Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா thambur stitch தான் பார்க்க போகிறோம். இந்த thambur stitch எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செயின் ஸ்டிச்சையே எப்படி ரொட்டேட்டாக அப்படியே வரிசையாக கொண்டு வரது, எப்படி வந்து அதை பிக்சரில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டிச் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபில்லிங் ஸ்டிச்லேயே ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். இப்போ அந்த thambur stitch எப்படி போடுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம channel free aari class basic level போயிட்டு இருக்கு. அதை எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட் போனீங்கன்னா அங்கே ஃப்ரீ ஆரி கிளாஸ் பேசிக் லெவல் ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ்ல வீடியோ இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஆல்ரெடி குரூப்ல எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகேங்க, நம்ம இன்னைக்கு thambur stitch தான் பார்க்க போகிறோம். இந்த thambur stitch filling ஸ்டிச்சில் நம்பர் டூ இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். ஓகேங்களா? இது ஏன் இம்பார்ட்டன்ட் ஸ்டிச் அப்படிங்கிறோன்னா ரொம்ப நீட் ஃபினிஷிங் கொடுக்கும். அதனால தான் இந்த மூணு ஸ்டிச்சும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஃப்ளாட் லோடிங், thambur stitch, அப்புறம் வந்து ஷார்ட் அண்ட் லாங், இந்த மூணு ஸ்டிச்சுமே நம்ம ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி பண்ணணும். ஏன் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பெருசாக போடும்போது தான் அதோடைய அவுட்லுக்கும் சரி, அதோ அந்த ஸ்டிச்சோட எக்ஸ்பீரியன்ஸும் நல்லாவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதுக்கப்புறம் வரக்கூடிய ஸ்டிச்சஸில் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு நீட் ஃபினிஷிங்கும் கிடைக்கும். ப்ளவுஸ் ஒர்க் பண்ணும்போது நீட்டாக கொடுப்பீங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம இந்த ஷேப்க்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து இந்த ஸ்டிச்சுக்கு வேணாம். ஏன் அப்படின்னா இது அந்த செயின் ஸ்டிச் தான் இப்போ நம்ம ஃபில்லிங்காக கொடுக்க போகிறோம். ஓகேவா? அதனால் இதுக்கு வந்து ப்ராக்டிஸ்லாம் தேவையில்லை, நம்ம ஸ்ட்ரைட்டாகவே ஷேப்ஸ்க்கு போயிடலாம். இப்போ நான் வந்து ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லை வந்து ஒரு ரெக்டாங்கிளையோ இந்த மாதிரி நான் போட்டு காட்டினேன் அப்படின்னா அது ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். அந்த ஷேப்பு கரெக்டாக நமக்கு வந்துரும்னு வைங்களேன். ஆனால் இந்த திலகம் ஷேப்லேயும் சரி, இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்லேயும் சரி, இந்த ஷேப்பில் வந்து எப்படி நம்ம அந்த thambur ஸ்டிச்சை கரெக்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஸ்ட்ரைட் மெத்தடில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கர்வ் மெத்தட்னு ஒன்று இருக்குது. நீங்கள் கர்வாக கொடுத்துட்டு வருவோம் இல்லையா, இப்படி இதுலேருந்து சுற்றி சுற்றி அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துட்டு வரும்போது என்ன ஆகும்னா சென்டரில் வந்து கிளாத் வந்து லூஸ் ஆகிடும். இங்கே இங்கே சுற்றி டைட் ஆகிட்டே இருக்கும்போது சென்டரில் வந்து கிளாத் வந்து லூஸ் ஆனதுனால உங்களால் அங்கே வந்து ஸ்டிச் வந்து கரெக்டாக போட முடியாது. செயின் ஸ்டிச்சை அது நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும்போது கண்டிப்பாகவே போட முடியாது. நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் அப்படின்னா நீங்கள் அதை எப்படி கரெக்டாக கொண்டு வரணும், லூஸ் ஃபிட்லேயே எப்படி கொண்டு வரணும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து நீங்கள் ஒரு இப்போ தான் பிகினர்ஸ், இப்போ தான் நான் இந்த ஸ்டிச்சை கற்றுக்கிறேன், இப்போ தான் நான் ப்ராக்டிஸே பண்ணுறங்கும் போது நீங்கள் அந்த ஸ்டிச் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். அந்த அதாவது அந்த மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஸ்ட்ரைட் மெத்தடை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸ்ட்ரைட் மெத்தட்லையும் எப்படி இந்த ரவுண்ட் ஷேப்பையும் இந்த திலகம் ஷேப்பையும் எவ்வளோ அழகாக கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபேஸ், அதாவது இந்த ஸ்டிச்சை வச்சு ஒரு ஃபேஸ் ஃபில்லிங், அதாவது ஹியூமன் ஃபேஸை வந்து நம்ம எப்படி வந்து ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நான் கொடுக்க போகிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த ஷேப்பை வந்து போட்டு காட்டுறேன் பாருங்க. இது என்ன பண்ணணும்னா இந்த thambur ஸ்டிச்சை பொறுத்த வரைக்கும் அவுட்லைன் கொடுத்துடணும். ரெண்டாவது வந்து இதை பாதியாக டிவைட் பண்ணணும். இந்த ரெண்டையும் வச்சு தான் நம்ம இந்த கரெக்டாக முடிக்க போகிறோம். எப்படின்னு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த ரவுண்ட் ஷேப்பை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்பை வந்து நான் வந்து அவுட்லைன் கொடுக்க போகிறேன்.
ஓகே, நம்ம இப்போ வந்து அவுட்லைன் கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை பாதியாக டிவைட் பண்ண போகிறோம். சென்டர் பாயிண்ட் எடுத்துட்டு இந்த ஸ்டிச்சுக்கு மேலே இந்த அவுட்லைன் போட்டிருக்கீங்க இல்லையா, அதுக்கு மேலேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு பாதியாக டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் பாருங்கள். இப்போ மேலேருந்து எப்படி அந்த ஸ்டிச்சுக்கு மேலேருந்து எடுத்தனும், இப்போது இங்கே கீழே வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னா அந்த ஸ்டிச்சுக்கு வெளியிலேருந்து எடுக்கிறேன். அதை அப்படியே பேக் எடுக்கிறேன் பாருங்கள். அதை அப்படியே பேக் எடுத்து ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ஆஃபை வந்து ஃபில் பண்ணிடுறோம். ரொம்ப ஒட்டி ஒட்டி போடணும், கேப்புங்கிறதே தெரியக்கூடாது. அந்த செயினுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த செயினுக்கு இந்த இடத்துல உள் சைடு உள் சைடு வரைக்கும் ஒட்டின மாதிரி ஒரு செயின் போட்டுட்டு தான் நீங்கள் வெளியில் ஒரு செயின் போடணும். ஏன் அப்படின்னா இப்போ இங்கிருந்து நீங்கள் லாங்காக எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டீங்க, இந்த இடத்துல வந்து செயின் போட்டு பேக் எடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு லேயர் செயின் மாதிரி வந்துடும். ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அவுட்லுக் கரெக்டாக கிடைக்காது. அதாவது தின் லைனாக அந்த இடத்துல தெரிஞ்சிரும்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த இது இந்த செயினுக்கு உள்ளே வந்து ஒரு ஒட்டின மாதிரி ஒரு செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா அந்த செயினுக்கு மேலே எடுத்து அதை பேக் எடுக்கும்போது அந்த ஒரு லைன் ஒரு லேயர் அந்த தின் லைன் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த செயின் மேலே வந்துடும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு உள்ளே வந்து திக்காகவே இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து ரொம்ப குட்டி குட்டி செயினும் போட தேவையில்ல, ரொம்ப பெரிய பெரிய செயினும் போட தேவையில்ல. மீடியமான சைஸில் நீங்கள் செயின் போட்டிங்கனாவே போதும். அதே மாதிரி பாருங்கள், இங்கேயும் அந்த செயினுக்கு உள்ளே வந்து ஒட்டின மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே அப்படியே பேக் எடுக்கும்போது எனக்கு அந்த லைன், அதாவது அந்த தின் லைன் வந்து இங்கே தெரியும் நினைக்கிறேன், தின் லைன் வந்து அந்த ஸ்டிச்சுக்கு மேலே வந்து வந்துடும். இப்போ நான் இப்படியே போடுறேன், ஒன் சைடு முடிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன் சைடு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு எண்டு நாட்டும் போட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த சைட் போடுற போகிறேன். இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மேலே அந்த செயினுக்கு மேலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், அந்த செயினுக்கு மேலே வந்து ஒரு சின்ன செயின் போட்டு அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆஃப் முடிச்சோலே அதே மாதிரி தான் இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
ஓகேங்க, இப்போ பாருங்கள், நம்ம அவுட்லைனும் கொடுத்துட்டோம். இப்போ வந்து இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா இந்த செயின் ஸ்டிச்சை வந்து ஒரு அவுட்லைனாக தான் கொடுத்துருப்பீங்க. இப்போது அதை ஃபில்லிங்காக கொடுத்தா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இதுக்காக தான் இந்த மூணு ஸ்டிச்சும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறது. இது பாருங்கள், அவ்வளோ அழகாக அந்த ரவுண்ட் ஷேப்பை கொண்டு வந்துருச்சு. இதே சேம் மெத்தேடை தான் இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கொடுத்ததுனால கிளாத் வந்து எங்கேயும் லூஸ் ஆகலை ஒரு விஷயம். ரெண்டாவது நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்ட்ரைட் லைனாக கொடுங்க. நீங்கள் வந்து கர்வ் ஷேப் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ள கிளாத் வந்து லூஸ் ஆகிடும். ஸோ லூஸ் ஆச்சுன்னா நீங்கள் பிகினர்ஸ் இல்லை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி தெரியாது. அப்போ வந்து த்ரெட் வந்து கட் ஆகும், உங்களுக்கு டென்ஷன் தான் அதிகமாகும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைனாகவே எடுத்துக்கோங்க. இது எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ நான் இதுவே வந்து இந்த திலகம் ஷேப்லேயே போட்டு காட்ட போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு நம்ம எப்பயும் போல் அவுட்லைன் கொடுத்துக்க போகிறோம். ஓகே, நம்ம இப்போ வந்து அவுட்லைனும் கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை பாதியை டிவைட் பண்ண போகிறோம். இப்போ இந்த சென்டர்லேருந்து எடுக்கணும். எப்படி எடுக்கணும், அந்த செயின் அவுட்லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலேருந்து எடுக்கணும். எடுத்துட்டு இப்போ அதை பா பாதியாக டிவைட் பண்ணுறோம். இப்போ நம்ம இந்த ரவுண்ட் ஷேப்பில் பாதியாக டிவைட் பண்ணோம் இல்லையா, அது எங்கேயாவது தெரியுதான்னு பாருங்க. தெரியாது. எவ்வளோ அழகாக நீட் ஃபினிஷிங் கிடச்சிருக்கு. அந்த அவுட்லைன் கொடுத்துருக்கோம், அதுக்கு மேலே நம்ம ஒரு ஸ்டிச் கொடுத்தோம், அதாவது அதை பேக் எடுத்தோம் இல்லையா, அங்கே சிங்கிள் லைனாக தெரிஞ்சது இல்லையா, அது எதுவுமே தெரியாது. அவ்வளோ ஒரு நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த இந்த திலகம் ஷேப்பையும் நம்ம இப்போ போட போகிறோம். அவுட்லைனுக்கு வெளியே அங்கே வந்து ஒரு செயின் சின்னதாக கொடுத்து அதை இப்படி பேக் எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பேக் எடுத்து என்ன ஆகும், அங்கே வந்து திக் லைன் வராது, ஒரு சிங்கிள் லைன் மட்டும் வந்துடும். இது பட்டன் ஹோல்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்துடும் இந்த இடத்துல. ஸோ வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இதுக்கு பக்கத்தில் இங்கே ஒட்டின மாதிரி ஒரு செயின் போட்டுக்கிறோம். போட்டுட்டு அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரியே ஒன் சைடு நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாதி ஆஃப் முடிச்சிட்டோம். இப்போ மீதி ஆஃபையும் நம்ம முடிக்க போகிறோம் பாருங்கள். அதுக்கு என்ன பண்ணணும், மறுபடியும் அதுக்கு பக்கத்துலேருந்து எடுக்கிறேன் அந்த செயின் ஸ்டிச்சுக்கு, அவுட்லைன் செயின் ஸ்டிச்சுக்கு மேலேருந்து.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த திலகம் ஷேப்பை முடிச்சாச்சு. பாருங்க எவ்வளோ நீட் ஃபினிஷிங் கிடச்சிருக்குன்னா. இப்போ இன்னும் இதுக்கு நீட் ஃபினிஷிங் கொடுக்கணும்னா அவுட்லைன் கொடுக்கணும். நான் இதுக்கு மேலேயே அதை சுற்றி அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். நீங்கள் வேணா டிஃப்ரெண்ட் கலராக வேணும் அப்படின்னா வேறு கலரில் கூட கொடுத்துக்கலாம். இதை நீங்கள் இந்த திலகம் ஷேப்பில் வந்து அந்த கர்வ் ஷேப் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த சென்டரில் வந்து நாட் நாட்டாக வந்திருக்கும். ஏன் அப்படின்னா அந்த ஷார்ப்னஸ் வரதுக்காக நம்ம பேக் எடுத்து இப்போ இங்கே இந்த ஷார்ப்னஸ் கொடுத்துருக்கலையா, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு செயின் அது வந்துருந்ததுன்னா இங்கே நாட் நாட்டாக விழுந்திருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வரக்கூடாது, நீட்டாக அப்படி ப்ளைனாக இருக்கணும். அந்த அந்த சில்க் த்ரெட்டோட அந்த ஷைனிங் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ இதோட அவுட்புட் பாருங்க, எவ்வளோ அழகாக நீட் ஃபினிஷிங் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில்க் த்ரெட்டோட அந்த ஷைனிங் வந்து எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்னு சொல்லி பாருங்க. எங்கேயுமே கேப்பும் தெரியல. ஸோ இதான் நீங்கள் வந்து அந்த கர்வ் ஷேப்பில் போட்டிருந்தீங்க, சுற்றி சுற்றி அப்படியே ரவுண்ட் மாதிரி போட்டுகிட்டே வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு உங்களுக்கு நீட் ஃபினிஷிங் கிடைக்காது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பிகினர்ஸ் நான் இப்போ தான் கற்றுக்கிறேன், இல்லை நான் எனக்கு நீட்டாக வேணும், ரொம்ப பெர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்ட்ரைட் மெத்தட் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த அந்த மெத்தடில் எப்படி இந்த ரவுண்ட் ஷேப்பையும் இந்த திலகம் ஷேப்பையுமே நம்ம எவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி எந்த ஷார்ப் போர்ஷன் எங்கேயாவது ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னா அதுவும் எவ்வளோ நீட் ஃபினிஷிங் நம்ம கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த thambur stitch பற்றி டீட்டெயில்டாக அந்த ஃபேஸ் ட்ராயிங் வச்சு நான் சொல்லி தர போகிறேன். அது எப்படி ட்ரேஸ் பண்ணுறது, அந்த ட்ரேசிங்லேருந்து நம்ம எப்படி அந்த ஐஸ் நோஸ் லிப்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணுறது, அதே மாதிரி எப்படி அந்த ஸ்ட்ரைட் மெத்தடில் வந்து அந்த ஃபேஸை ஃபினிஷ் பண்ணுறது நீட்டாக அப்படிங்கிறது ஃபுல் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.